ஆக வந்து 2040ல் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான். அதுக்கப்புறம் ஏற்றுமதி, இறக்குமதி, போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே கிடையாது. பணங்கிற நடைமுறையே கிடையாது. இன்னொரு நாடு, இன்னொரு நாட்டில் என்ன நடக்குது, இன்னொரு நாடுங்கிற அமைப்பே இருக்காது. அப்போ வந்து பக்கத்து ஊர்களில் கூட என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிக்க முடியாது. தொலைக்காட்சி பெட்டியெல்லாம் கிடையாது, மொபைல் ஃபோன்லாம் கிடையாது, டிவி, ரேடியோ எதுவுமே கிடையாது. அதனால் பக்கத்து ஊரில் கூட என்ன நடக்குதுங்கிறது யாராவது சொன்னால் தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்படின்னா ரொம்ப தள்ளி இருக்கிற ஊர்களில் என்ன நடக்குதுன்னு யாருமே சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் போயிடும். பக்கத்து தேசம் ரொம்ப தொலைவில் ஒரு 50 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு என்ன நடக்குது, அங்கே என்ன இருக்குது, அந்த ஊர் எப்படி இருக்குது அப்படின்னு கூட தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழப்போகிறோம். அதனால் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டிலையும் உள்ள இது காய்கறிகள், இப்போ நம்ம நாட்டில் உள்ள காய்கறியெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ சின்ன வெங்காயம்லாம் வெளிநாட்டிலையும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அல்லது வந்து அது மாதிரி இப்போ வெளிநாட்டில் கிடைக்கிற சில பழங்கள், காய்கறிகள் நம்ம நாட்டில் கிடைக்கிறது இல்லை. அதனால் என்ன பண்ணணுன்னா இப்போவே வந்து பரிமாறிக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத அவங்கக்கிட்டையும் கொடுங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல பழங்கள், காய்கறிகளாவது நம்மக்கிட்ட வர வச்சுக்கோங்க. இப்போவே, இப்போ தான் முடியும். இப்போ பண்ணால் தான் முடியும். நீங்கள் வேணால் 2040க்கு அப்புறம் நினச்சா கூட மற்ற நாட்டிலேருந்து எதையுமே நீங்கள் வாங்க முடியாது. அதனால் வந்து சில காய்கறிகள் வந்து பழங்கள் வந்து வெளிநாட்டில் தான் கிடைக்கும். நம்மக்கிட்ட உள்ள காய்கறிகள், பழங்கள் வெளிநாட்டில் கிடைக்காது. அப்புறம் நிறைய உணவுப் பொருட்கள், அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான நிறைய பழங்கள், மாம்பழத்துலேயே நிறைய வெரைட்டி இருக்கும், கொய்யா பழத்துலேயே நிறைய வெரைட்டி இருக்கும். அப்புறம் சில பூசணிக்காய், சில காய்கள், கத்திரிக்காய், பெரிய பெரிய குண்டு குண்டு கத்திரிக்காயெல்லாம் கூட இருக்குது. அது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற எல்லா காய்கறிகள் அதை வந்து பெரிய மரங்கள், பழங்களை தருகிற மரங்கள், அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அந்த விதைகளை வாங்கிட்டு வாங்க. இங்கே வளருங்க. இங்கே இருக்கிற விதைகளை அவங்களுக்கு கொடுங்க. அப்போது வந்து அவங்க நம்மக்கிட்ட இல்லாததெல்லாம் அவங்ககிட்ட இருந்து வாங்குங்க. நம்ம அவங்களுக்கு இல்லாதது நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்மக்கிட்ட உள்ள காய்கறி விதையெல்லாம், பழங்க விதைகளை அவங்ககிட்டையும் கொடுங்க. இந்த மாதிரியான பரிமாறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அது இப்போ தான் நடக்கும், இப்போ தான் முடியும். நீங்கள் 2040க்குள்ளே இதை பண்ணிவிடுங்க. நிறைய மூலிகைகள் கூட, மருத்துவத்தன்மை மூலிகைகள் நம்மக்கிட்ட இருக்கிறது அவங்களுக்கு கிடைக்காது, அவங்கக்கிட்ட இருக்காது. அவங்ககிட்ட இருக்கிறது நம்மக்கிட்ட இருக்காது. அதனால் வந்து அதெல்லாம் கூட பரிமாறிக்கோங்க, இப்போவே வாங்கிக்கோங்க. நம்ம அவங்ககிட்ட இல்லாததை வந்து நம்மக்கிட்ட இருக்குதுன்னா நம்ம கொடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட வேப்பம் இலை இருக்குது, பல நாடுகள் அது கிடையாது அப்படின்னா அதை வந்து கொடுங்க, அவங்களும் வளர்க்கட்டும். இந்த மாதிரி ஒரு பகிர்ந்து கொள்ளுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத அவங்ககிட்டையும், அவங்ககிட்ட இருக்கிறத நம்மக்கிட்டையும் இந்த மாதிரி காய்கறி விதைகள், பழ விதைகள், அது மாதிரி நிறைய விஷயங்கள். வேறு என்னெல்லாம் இருக்குது? ஆடுகள் ஏதாவது இருக்கா? கோழிகள், வித்தியாசமான கோழிகள், நல்லா உயரமாக வளரக்கூடிய கோழிகள், குண்டு குண்டான கோழிகள், அதெல்லாம் ஏதாவது இருக்குன்னா அவங்ககிட்டேருந்து வாங்கிக்கோங்க. அது மாதிரி சாதுவான மாடுகள், அதுதான் நமக்கு தேவை. ரொம்ப ரொம்ப ரொம்பவும் முட்டி தள்ளக்கூடிய ஆக்ரோஷமான மாடுகள்லாம் நமக்கு தேவையில்லை. சாதுவான மாடுகள் நமக்கு தேவை. ஏன்னா நம்ம வளர்க்கும்போது அது நம்ம அதை அன்புக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். நம்மளை முட்டி தள்ளிடக்கூடாது. எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. முட்டிருமோ உதச்சிருமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ரொம்ப சாதுவான மாடுகள் பிற நாடுகளில் இருந்தால் இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற மாட்டு இனம் அதை வந்து அவங்களுக்கு கொடுங்க. ஏதாவது நாய்கள் கூட அது மாதிரி இப்போ பரிமாறிக்கோங்க. நாய்கள் இனம் அவங்ககிட்ட இருக்கிறத நம்மக்கிட்டையும், நம்மக்கிட்ட இருக்கிறத அவங்கக்கிட்டையும் பரிமாறிக்கோங்க. இப்போ நாட்டு இனம் வெளிநாட்டு மாடுகளை இங்கே இறக்குமதி பண்ணால் நம்ம நாட்டு இனம் அழிஞ்சு போயிடும் அப்படி இப்படின்லாம் பயப்பட வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். நம்ம நாட்டு இனத்தை நம்மளும் வச்சுக்கணும். அதே நேரத்தில் வெளிநாட்டிலேருந்தும் நம்ம வாங்கணும். அவங்க நாட்டு இனத்தையும் இங்கே கொண்டு வரணும். இங்கே கொண்டு வளர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது நாளடைவில் இந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் மாறிடும். அது நம்ம நாட்டு இனமாக மாறிடும். எப்படின்னா இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்து வெள்ளைக்காரங்களை இங்கே வசிக்க சொல்லுங்கள். ஒரு 10 தலைமுறை வசித்தாங்கன்னா 10வது தலைமுறை அந்த வெள்ளைக்காரங்க என்ன ஆகிடுவாங்கனாக்கா நம்ம நாட்டு மக்கள் போல் அவங்க உருவமெல்லாம் மாறிடும். அவங்க மொழி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய உணவு முறை, உடை முறை, அப்புறம் வாழுகின்ற முறை, பேசுகின்ற மொழி, அப்புறம் உடைகள், நிறம், அவங்க உடல் நிறம் எல்லாம் நம்ம நாட்டு மக்களை போல் மாறிடும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து எதை நீங்கள் வர வச்சாலும் இந்த நிலத்துல அது வளர்க்கப்படும் பொழுது காய்கறி விதைகளோ பழங்களோ மாடு இனங்களோ எல்லாத்தையும் இங்கே நீங்கள் வளர்க்கப்படும் போது என்ன ஆகுனாக்கா காலம் கடந்து சில சில தலைமுறைகள் கடந்து அது நம்ம நாட்டுக்குரியதாக மாறிடும். நம்ம நாட்டோட அடையாளம் அதுக்கு வந்துடும். புரியுதுங்களா? இப்போ நாம் வந்து கருப்பாக இருக்கிறோம், நாம் அமெரிக்காவுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் கொஞ்சம் அப்படியே வெளுப்பாகும். அப்புறம் நம்ம பசங்க கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வெளுப்பாகுவாங்க. அவங்களுக்கு பிறக்கிற பசங்க இன்னும் கொஞ்சம் வெள்ளையாயிடுவாங்க. அமெரிக்கா நாட்டுக்குன்னு ஒரு நிறம் இருக்குது. அது அந்த அடையாளம், பேச்சு, அவங்க உணவு முறை, பழக்க வழக்கம் எல்லாமே மாறி போயிடும். அதே மாதிரி தான் வெளிநாட்டிலேருந்து நீங்கள் காய்கறி விதை, ஆடு மாடு நல்லதாக இருக்கிற எல்லாத்தையுமே இங்கே வரவழைங்க. வரவழைச்சிட்டிங்கன்னா ஒரு 10 தலைமுறை, ஒரு 4-5 தலைமுறை கடந்து பார்த்தீங்கன்னா அது நமக்கான அடையாளங்களோடு அது மாறிடும். நமக்கான அடையாளங்களை அது தன்னுடன் இணைத்து கொள்ளும். நமக்கான அடையாளங்கள் வந்து வரவழைக்கப்பட்ட வெளிநாட்டிலேருந்து வர வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஆடு மாடுகளோ காய்கறி விதைகளோ அது வந்து நமக்கான அடையாளங்களாக மாறிவிடும். நம்முடையதாக அது மாறிவிடும். அந்த மாதிரி நிறைய மாற்ற கலப்பு ஏற்படும். அதனால் வந்து அது வெளிநாட்டில் உள்ளது, அது நம்மோட ஒட்டவே ஒட்டாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது.
நம்ம கூட இருந்துச்சுன்னாக்கா நம்முடையதாக மாறிவிடும். நமது அடையாளங்கள் அதற்கும் வந்துவிடும். அது மாதிரி நம்முடைய பண்புகள் நமக்கு ஏற்றாற் போன்று அது மாறிவிடும். அது மாதிரி நாம் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு கொடுக்குற ஆடு மாடுகளோ காய்கறி விதைகளோ அவங்க அதை வளர்க்கும்போது சில 100 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லது ஓரிரு 100 ஆண்டு ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன ஆகுனாக்கா, அதனால் இந்த கலப்பு என்பது வந்து இப்போ தான் இதை பண்ண முடியும். இப்போவே இதை பண்ணணும். நம்ம இவ்வளோ வெளிநாட்டில் மூலிகைகள்லாம் இருக்கும், நம்ம நாட்டிலையும் மூலிகைகள் இருக்கும். இது எல்லா நாட்டுக்கும் கொண்டு போங்க. வெளிநாட்டில் இருக்கிற மூலிகைகள், வெளி மாநிலத்தில் இருக்கிற மூலிகைகள் நம்மக்கிட்ட கொண்டு வாங்க. நம்மக்கிட்ட கொண்டு வந்தால் மட்டும் போதுமா? அது எங்கேயோ ஒரு இடத்துல, தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல வளர்த்துட்டா மட்டும் போதுமா? ஒவ்வொரு ஊர்லேயும் வளர்க்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும். ஏன்னா வந்து இப்போ திருச்சியில் மட்டும்தான் எல்லா மூலிகைகளும் வளர்க்கப்படுது அப்படின்னா, அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அப்போ அது தமிழ்நாட்டுக்கு முழுக்க எப்படி கிடைக்கும்? திருச்சியில் இருந்துட்டால் மட்டும் போதுமா? அல்லது சென்னையில் இருந்துட்டால் மட்டும் போதுமா? எல்லா ஊர்களுக்கும் அது கொண்டு போகணும். அப்போ எல்லா ஊர்கள்லேயும் என்ன பண்ணணும் அப்படின்னா மூலிகை பண்ணைகள் வளர்க்கப்பட வேண்டும். மூலிகை பண்ணை எல்லா ஊர்கள்லேயும் அல்லது ஒவ்வொரு வட்டத்துலேயும் கூட அந்த மூலிகை ஒவ்வொரு வட்டாரம், மாவட்டம் வட்டம்னு சொல்லுவாங்களா, அந்த வட்டம் ஒவ்வொரு வட்டத்துலேயும் மூலிகை பண்ணைகள், இந்த மாதிரி பிற நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட காய்கறிகள் இதெல்லாம் வந்து வளர்க்கணும். வளர்த்தோன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த மக்கள் வந்து அது வந்து எல்லாத்துக்கும் போய் சேரும். எல்லாத்துக்கும் எல்லா மக்களுக்கும் போய் சேரும். இது உலகம் முழுக்க இந்த இதை பண்ணணும். அப்போ தான் வந்து இது இது நம்ம இந்த காலத்தில் பண்ண வேண்டிய முக்கியமான வேலை. அதுக்காக வந்து வட மாநிலத்தவர்களையும் இங்கே நிறைய பேரை குடியிருக்க வச்சுட்டா அவங்க சில தலைமுறைகள் கடந்து அவங்க வந்து தமிழர்களாக மாறிடுவாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம அவங்க இங்கே வரக்கூடாதுன்னு நாம் எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அவங்க தமிழர்களாக மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து நிறைய பேர் இங்கே வர்றாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஒரு கூட்டமாக ஆகும்போது அவங்க தாய்மொழியை அவங்க மறக்க மாட்டாங்க. அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த கூட்டம் பெருகும்போது அது நமக்கு நமது மொழிக்கு அது என்றைக்குமே இடையூறு தான். ஒரு கூட்டமாக இருக்கும்போது அவங்க தாய்மொழியை அவங்க அடுத்தடுத்த தலைமுறை குழந்தைக்கு சொல்லுவாங்க. அந்த குழந்தைங்க வளர்ந்து அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு தாய்மொழி சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ நிறைய கூட்டம் ஆகும்போது அவங்களுக்கு தமிழ் மொழி பேச வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க அவங்களுக்குள்ளே தான் இப்போ பழகுவாங்க, பேசுவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு தமிழ் மொழி தேவைப்படாமல் போயிடும். அப்போ இங்கே ஒரு கூட்டம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே தமிழ் மொழி பேசுகிற அந்த மக்களுக்குள்ளேயே இன்னும் பல மொழி பேசுகிற அல்ல இன்னும் வேறு சில மொழி பேசுகிற மக்கள் இங்கே பெருகிடுவாங்க. இது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா நமக்கான நம்முடைய மொழியை நம்ம பாதுகாத்தாகணும். அதற்கு இந்த மாதிரியான நடைமுறைகளை நம்ம வந்து அனுமதிக்கவே கூடாது. இவங்க வந்து நம்மளுக்கான அடையாளம் இப்போ நான் நாளடைவில் அவங்க பிற்காலங்களில்.
இப்போ இங்கே வர வட மாநிலத்துக்காரங்க கொஞ்சம் பேராக இருந்தாங்கன்னா, அவங்க சப்போஸ் இங்கேயே தங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. 2040க்கு பிறகு இயந்திர அறிவியல் உலகம் அழிவுக்கு பிறகு செயலிழக்கும் போது அவங்க இங்கேயே தங்கிடுறாங்க. அவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்கனாக்கா அவங்க வந்து அவங்க மொழியை பாதுகாக்க முடியாமல் நாளடைவில் அவங்க தமிழர்களாக மாறிடுவாங்க. தமிழ் பேசுகிற மக்களாக, ஆனால் அவங்க மாறிடுவாங்க, தமிழ் பேசுகிற மக்களாக மாறிடுவாங்க அவங்க கொஞ்சம் பேராக இருந்தாங்கனாக்கா. ஆனால் அவங்க நிறைய பேராக இருக்கிறதுனால, நிறைய கூட்டம் இங்கே வர்றதுனால என்ன ஆகும்னா, அவங்களே ஒரு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு இன்னொரு மொழி வந்து பேசுகிற ஒரு கூட்டம், ஒரு வட்டமாக ஆகிவிடும், ஒரு கூட்டமாக ஆகிவிடும். அவங்களுக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டுப்பாங்க, வளையத்தை போட்டுப்பாங்க. தமிழர்களை அவர்களுக்குள் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் அவங்க மொழி அதனால் பாதுகாக்கப்படும். அதனால் வந்து அப்படி ஒரு பெரிய கூட்டம் இங்கே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க பல தலைமுறையாக இங்கே இருந்தாலும் அவங்க மொழியை அவங்க மறக்கவே மாட்டாங்க. அவங்க மொழி வளர்ந்துக்கிட்டே போகும். அவங்க தலைமுறைகள் தலைமுறையாக அவங்க மொழியை அவங்க பாதுகாத்துகிட்டே போவாங்க. அப்போது தமிழ்நாட்டுக்குள்ளே இப்படி ஒரு குழுக்கள் ஏற்படுறதுக்கு நாம் அனுமதிக்கவே கூடாது. அதனால் வந்து அவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தால் நம்ம கவலைப்பட தேவையில்ல. அவங்க அளவுக்கு அதிகமாக உள்ளே வந்துகிட்ருக்காங்க. அதனால் அவங்க எத்தனை வருஷம் இங்கே இருந்தாலும் அவங்க நமக்கான அடையாளங்களை நம்மோடு கலக்க மாட்டாங்க. நம்முடைய அடையாளங்களை அவர்களோடு கலக்க அவர்கள் விட மாட்டாங்க. அதுதான் நம்ம முக்கியம். சரி, அப்படின்னாக்கா இப்போ தமிழ்நாட்டுக்காரங்க தான் எல்லா இடத்துலையும் போய் வசிக்கிறாங்களே, பாம்பேயில் வசிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே, உலகத்தில் எல்லா இடத்துலையும் தமிழர் கூட தான் தமிழர்கள் கூட தான் போய் வசிக்கிறாங்க. அப்போ எப்படி நம்ம வந்து வட இந்தியர்களை எதிர்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்தந்த நாட்டுக்காரங்க அவங்கவுங்க நாட்டை வந்து பாதுகாத்துக்கலாம். அதுக்கு வந்து தமிழர்கள் அந்நியர்களாக அவங்க நாட்டுக்குள்ளே போனாலும் அவங்க நாட்டுக்காரங்க அவங்க மொழியை பாதுகாக்கணும் அப்படின்னா அவங்க என்ன செய்யணுமோ அதை அவங்க செஞ்சுக்கிட்டோம். அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க இன்னொரு இடத்துக்கு போனாங்கங்கிறதுக்காக நாம் இங்கே வர்ற வேற்று வட மாநிலத்தவர்களை வந்து நாம் அனுமதிக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. தமிழர்கள் வேற்று மாநிலத்துக்கு போகிறாங்க, வேறு நாடுகளுக்கு போய் நிறைய எண்ணிக்கையில் குடியேறுறாங்கன்னா அந்த நாட்டுக்காரங்க அவங்கவுங்க நாட்டை பாதுகாத்துக்கிட்டோம், அவங்கவுங்க மொழியை பாதுகாத்துக்கிட்டோம். அது அவங்களுடைய கடமை, பொறுப்பு. தமிழ்நாட்டுக்காரங்க அங்கே போகிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வேணால் தமிழ்நாட்டுக்காரங்களை தமிழ்நாட்டுக்கு திருப்பி போக சொல்லி அவங்க போராடட்டும். நியாயங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். தமிழ்நாட்டுக்காரங்க வேற்று மாநிலத்துலேயும் வேற்று நாடுகள்லேயும் போய் குடியிருக்கிறாங்களா? பெரிய பெரிய எண்ணிக்கையில் போயிட்டு குடியிருக்கிறாங்களா? அங்கே போய் அவங்க தமிழ் அடையாளத்தை இழக்காமல் தமிழ் மொழி பேசிக்கிட்டே அவங்க அங்கே இருக்காங்களா? அதுக்கு அந்த நாட்டு மக்கள் கொஞ்சம் விழிப்போடு இருந்து அவங்க மொழியை பாதுகாக்கும் நோக்கில் வந்து தமிழ்நாட்டுக்காரங்களை அவங்க எப்படி அவங்க நடத்தணுமோ அது மாதிரி அவங்க நடத்தி அவங்க மொழியை அவங்க பாதுகாத்துக்கணும். அது அவங்களுடைய பொறுப்பு. தமிழ்நாட்டுக்காரங்க ஒரு தப்பு செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க தமிழ்நாட்டுக்காரங்க ஒரு தப்பு செய்கிறாங்க அப்படின்னா அதுக்காக வந்து அது நம்ம சரின்னு சொல்லிட முடியுமா? அப்போ வேற்று மாநிலத்தவர் செய்கிற தப்பை அதே தப்பை தமிழ்நாட்டுக்காரங்களும் செய்கிறாங்க, வேறு ஒரு ஊருக்கு போயிட்டு வேறு ஒரு நாட்டுக்கு போயிட்டு செய்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்காக வந்து வட மாநிலத்துக்காரங்க இங்கே வர்றாங்க அப்படின்னா அந்த தப்பை நாம் வந்து ஏற்றுக்கணும், சகிச்சுக்கணும், பொறுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான். தமிழ்நாட்டுக்காரங்க வேறு இடத்துக்கு நிறைய எண்ணிக்கையில் போயிட்டு அவங்களுடைய அடையாளங்களை அழிக்கிற மாதிரி அவங்க செயல்படுறாங்கன்னா அதுவும் தப்பு தான். யார் பண்ணாலும் அது தப்பு தான்.